பிரதமரின் ஞாபக சக்தி மறக்காமல் பாடகியை சந்தித்த நெகிழ்ச்சி. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பாஜக மாநில தலைவர் Annamalai யின் என் மண் என் மக்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்காக லட்சக்கணக்கான தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு பின் பல்லடத்தில் உள்ள ஜெர்மன் பாடகி கேசன்ட்ரா மே ஸ்பிட்மேன் மற்றும் அவரது தாயாரை பிரதமர் சந்தித்தார். கேசன்ட்ரா மே ஸ்பிட்மேனை தனது மன் கி பாத் நிகழ்ச்சி ஒன்றில் பிரதமர் குறிப்பிட்டிருந்தார். அவர் பல இந்திய மொழிகளில் பாடல்கள், குறிப்பாக பக்தி பாடல்களை பாடுகிறார் என தெரிவித்திருந்தார். இதனை ஞாபகம் வைத்திருந்து பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து பேசினார். மேலும் பிரதமர் முன் அமர்ந்து கேசன்ட்ரா மே ஸ்பிட்மேன் தமிழில் அச்சுதம் கேசவம் மற்றும் கிருஷ்ணர் பாடலையும் அருணாச்சலேஸ்வரர் பாடலையும் பாடினார். இதனை மெய்மறந்து கேட்ட பிரதமர் மோடி அருகிலிருந்த கண்ணாடி டேபிள் மேல் தாளம் போட்டவாறும் கைகளை தட்டியும் பாடலை ரசித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்த பாடல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
So it's uh, one of these uh, Tamil bhajans.
Mm.
Um, I hope you like it, and I hope I can memorize the lyrics.
Yeah.
<laughs> Okay. புவனங்களாலும் Annamalai, புவனங்களாலும் Annamalai, யமுன விழிகளில் காணும் பொழுதிலே மாறுகிறதே மனமோடுகிறதே. Annamalai யானே எங்கள் நம்பி கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே. அச்சுதம் கேசவம் ராமநாராயணம், அச்சுதம் கேசவம் ராமநாராயணம், கிருஷ்ணதாமோதரம் வசுதேவம் பஜே, கிருஷ்ணதாமோதரம் வசுதேவம் பஜே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Wow.
<laughs>